அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு ஆதிகால பரிகாரத்தினுடைய பயனுள்ள தகவலை இன்றைக்கி மக்களுக்கு ஒரு சமர்ப்பணம் செய். அதாவது இந்த ஆதிகால பரிகாரத்தில் முடக்கு தோஷம்னா என்ன? ஒரு ஜாதகத்தில் இந்த முடக்கு தோஷத்தினால நம்மளுடைய கர்மா எங்கே ஒளிஞ்சிருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் இந்த முடக்கு தோஷங்கிறது இந்த உலகத்துக்கு இப்போ தான் அரங்கேற்றமாயிருக்கு. இந்த முடக்கு தோஷத்தினால ஒரு மனிதர் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க, எப்படியெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப சிரமப்படுறாங்கிறதே இந்த முடக்கு தோஷத்தை வச்சு தான் இன்னைக்கு கண்டுபிடிச்சி அதுக்குரிய கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தான் அவங்க பிரச்சனைகளே சால்வ் ஆகுது. இன்றைக்கி இந்த உலகத்தில் இப்போ நிறைய கோவில்களுக்கு மக்கள் எல்லோரும் போகிறாங்க. அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த முடக்கு தோஷம் நிவர்த்தி ஆச்சுன்னா அவங்க நல்லா இருப்பாங்கிற நம்பிக்கையில் தான் இந்த முடக்கு தோஷத்தை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு சமர்ப்பணம் செஞ்சோம். இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணம் முடங்கிருச்சுன்னா அந்த ஜாதகர்னால் எதுவுமே பண்ண முடியாது. இந்த முடக்கு தோஷங்கிறத எப்படி எடுக்கிறது அப்படின்னா, சூரியன் நின்ற நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரம் தான் அவங்க ஜாதகத்துக்கு முடக்கு நட்சத்திரம். அந்த முடக்கு நட்சத்திரத்துக்கு 12 வீட்டில் ஒரு வீடு, அது எந்த வீடாக இருந்தாலும் அந்த வீடு பாதிக்கப்பட்டுருச்சுன்னா அந்த பாவகத்தை அவங்க அனுபவிக்க முடியாது. அப்போது அந்த முடக்கு தோஷங்கிறது ஒரு உதாரணத்துக்கு லக்கணமே முடங்கிருச்சுன்னா, முதல் லக்கணம்ங்கிறது தான் ஜாதகர். அப்போ லக்கணம்னா ஜாதகராக இருந்தால் அப்போ அந்த ஜாதகருக்கு முடக்கு தோஷம் இருந்துருச்சுன்னா அவர்கிட்ட நிறைய திறமைகள் இருக்கும், நல்ல படிப்பறிவு இருக்கும், அவர் நல்ல ஒரு ஜென்டில்மேனாக இருப்பார், இந்த உலகத்தில் நல்ல ஒரு பெரிய அறிவாளியாக பேசுவார். ஆனால் இந்த முடக்கு தோஷங்கிறது ஒன்று இருக்கிறதுனால அவர் அப்படியே லாக் பண்ணி எல்லா திறமையும் இருந்தும் எதையும் அனுபவிக்க முடியாத மாதிரி பண்ணி விட்டுரும். இதுதான் அந்த முடக்கு தோஷம். இந்த முடக்கு தோஷங்கிறது சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த வீடு முடங்காகும். அந்த முடக்கு தோஷம் எதனாலேனா, ஏன் சூரியன் என்ற நட்சத்திரம் வந்தது, சந்திரன் என்ற நட்சத்திரம் வந்திருக்கலாமே, சந்திரன் என்ற நட்சத்திரம் வராது. ஏன் அப்படின்னா சூரியனா அப்பா, அப்பாவோட உயிர் கரு போய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு தான் ஒரு குழந்தை உருவாகும். அப்போ கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். அப்போது நம்ம என்ன விதைச்சோமோ அதுதான் முளைக்க போகுது. அதே போல தான் கர்மாவும். அப்போது அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குத்தானா, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குத்தானே. அப்போ அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் நம்ம ஜாதகமே முடங்குற மாதிரி பிரசவமாகி இந்த உலகத்துக்கு நம்ம வந்திருந்தா அந்த முடக்கு தோஷத்தை நம்ம அனுபவிச்சு தானே ஆகணும்.
அப்போ அந்த கர்மாவிலேருந்து நம்ம ரிலீஸ் ஆகணும் அல்லவா? அப்போ அந்த ஜாதகத்துக்கு லக்கணம் முடங்கிருச்சுன்னா அந்த ஜாதகர் என்ன பண்ண முடியும்? அந்த ஜாதகர்னால் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ இந்த முடக்கு தோஷத்தை சரி பண்ணால் மட்டும்தான் அந்த ஜாதகம் நல்லாயிருக்கும். அப்போது ஒரு லக்கணம் முடங்கிருச்சுன்னா அதுக்கு ஒரு பரிகாரம் வேணும் அல்லவா? இந்த லக்கணம் யாராவது ஒருத்தர் ஜாதகத்தில் முடங்கிருச்சுன்னா அவருக்கு கரெக்டான ஒரு கோவிலை இந்த உலகத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு சீக்கிரமாகவே ஒரு மாற்றம் நடக்கும், நல்ல ஒரு அசுர வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. அதுக்கு மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் தான் லக்கண முடக்கு தோஷத்துக்கு உண்டான ஆதிகால பரிகார கோயில். இதை மறக்காமல் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த இன்மையிலும் நன்மை தருவார்னா கோயிலோட பேரே இன்மையிலும் நன்மை தருவார் தான். இன்மை அப்படின்னா என்ன? இன்மைனா இல்லை, இன்மையிலும் நன்மை தருவார்னா இல்லாதவரை நன்மையாக்கக்கூடிய கோவில் தான் இன்மையிலும் நன்மை தருவார். அப்போ இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலில், அந்த கோவிலில் போனீங்கனாலே அங்கே ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அந்த கோவிலில் எல்லா லிங்கமும் சிவலிங்கமாக இருக்கும், அது ஆத்மலிங்கமாக இருக்குது. ஆத்மலிங்கம்னா என்ன? ஒரே கருங்கல்லால் ஆதி காலத்தில் உருவாக்கப்பட்டு சிவனுக்கே சிவன் பூஜை பண்ணக்கூடிய கோவில் தான் இன்மையிலும் நன்மை தருவார் கோயில். அந்த கோவிலை கூகுளில் நீங்கள் தேடி அந்த கோவிலை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கோயிலோட வரலாறை பற்றி அங்கே எழுதியிருப்பாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் ஈரேழு ஜென்மம் பாவம் நீக்கக்கூடிய கோவில். அப்போ ஈரேழு ஜென்மம் பாவம் நீக்கக்கூடிய கோயில்னா போன ஜென்மத்தில் செய்த பாவமும் இந்த ஜென்மத்தில் செய்த பாவமும் ரெண்டும் சேர்ந்து தீர்க்கக்கூடிய கோயில் தான் மதுரையில் இன்மையிலும் நன்மை தருவார் கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மதுரையில் பெரியார் பஸ் நிலையம் பக்கத்தில் அந்த கோவில் இருக்குது. அங்கே இருக்கிறவங்கள பக்கத்தில் கேட்டாலே அந்த கோயிலில் இதுதான்னு சொல்லிடுவாங்க. அந்த கோவிலில் போய் இறங்கி போக போக பாதாள லிங்கம் மாதிரி இறங்கி இறங்கி தான் கீழே போவீங்க. அந்த கோவில் வந்து படிக்கட்டு கீழே தான் இருக்கும். இறங்கி போய் சிவனை பார்த்துட்டு புண்ணியத்தை வாங்கிட்டு நீங்கள் மேடேறி வருவீங்க. அப்படித்தான் அந்த கோயிலை அமைச்சிருப்பாங்க. அந்த கோவிலில் மோட்ச தீபம் ஏற்றுறது அந்த கோவிலில் ரொம்ப சிறப்பு. ஏன் மோட்ச தீபம் ஏற்றணும், இந்த மோட்ச தீபத்தினால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மோட்ச தீபங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. இந்த மோட்ச தீபங்கிறது ஆதி காலத்தில் இறந்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம, தர்ப்பணம் கொடுக்காம, பிண்ட பூஜை கொடுக்காம, ஈமகாரியம் செய்யாமல், அந்த காலத்தில் கொல்லி வைக்காமல், குடம் உடைக்காமல், குழிமேட்டுக்கு மண்ணு தள்ளாமல், வாக்கரிசி போடாமல், இறை எடுக்காமல், மொட்டை எடுக்காமல், இப்படி ஏதாவது பெரியோர்களுக்கு ஈமகாரியம் செய்யாமல் என்னால் அந்த ஈமகாரியத்தை செய்ய தவிர்க்க முடியாமல் நான் இருந்திருந்தால் அந்த கோவிலில் போய் ஒரு மோட்ச விளக்கு ஒன்று எடுத்து அந்த மோட்ச தெய்வம் ஏற்றி உங்கள் முன்னோர்களுக்கு வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் முன்னோருடைய ஆத்மா சாந்தியாகும்.
அதுக்கு தான் அந்த கோவிலில் ராஜகோபுரத்து மேலே மோட்ச விளக்கு ஏற்றுறாங்க. ஆண்டாண்டு காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி அந்த கோவிலில் நிறைய நம்ம சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் தினமும் ஒரு 108 தீபமாவது அந்த மோட்ச தீப விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்க. அத்தனை மக்களுக்கும் இந்த பதிவுகள் போய் சேர்ந்துருக்குது. அப்போ லக்கண முடக்கு தோஷத்துக்கும் இன்மையில் நன்மை தருவார் கோயில் தான். அந்த ஆத்மா சாந்தி ஆகாதவங்களுக்கும் இன்மை நன்மை தருவார் கோயில் தான். அந்த காலத்தில் முன்னோர்களுக்கெல்லாம் இன்றைக்கி தான் வந்து பெரிய அளவுக்கு டிவி, ஃபோன் எல்லாம் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு திதி கொடுக்கறக்கோ தர்ப்பணம் கொடுக்கறக்கோ வசதி இல்லாதனால அந்த கால நேரத்தை தவிர்த்திருப்பாங்க. அப்படி தவிர்த்திருக்கும் போது அவங்க வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு ஒன்றும் வராது. அப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம ஜாதகத்தில் 5ஆம் பாவம் தான் அந்த பூர்வீகம். அப்போ அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய சாபம் நிவர்த்தி ஆகிறதுக்காக அந்த கர்மாவை நம்மளை விட்டு போனால் தான் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால், அப்போ நம்ம இன்மை நன்மை தருவார் கோயிலில் போய் நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம முன்னோர்கள் யாராவது காணாம போய் இறந்து அவங்களுக்கு திதி கொடுக்காம தர்ப்பணம் கொடுக்காம நம்ம முன்னோர்கள் விட்டு போயிருந்தாங்க கூட வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் மதுரை போனீங்கன்னா இந்த கோவிலில் போய் மோட்ச விளக்கு ஏற்றிட்டு வாங்க. ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னாடியே 700 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கோவில் உருவாக்கப்பட்டது என்று வரலாறு கூறுகிறது. அப்போது அந்த காலத்தில் மதுரை மீனாட்சி அம்மனுக்கே அந்த இன்மை நன்மை தருவார் கோவில் தான் குலதெய்வங்களாம். அதனால தான் சுந்தரேஸ்வரர் சிவனாவே உட்கார்ந்து அவர் அந்த தாயாரும் உட்கார்ந்து சிவனுக்கு சிவனே பூஜை பண்ணுறாங்க. அப்போ சிவனே அப்பாவை எடுத்துக்கிட்டு அது குலதெய்வமாக எடுத்து அந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரமே அந்த கோவிலில் கருவறையில் மேலே உட்காந்து சிவனுக்கே பூஜை பண்ணதுனால தான் மதுரை மீனாட்சி தாய்க்கே kulatheivam இன்மையிலும் நன்மை தருவார் கோயில் தான். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த கோவிலில் ஏதாவது ஒரு பதவி ஏற்று அந்த ஊரில் போய் அரசாளன்னு சொன்னால் அந்த கோவிலில் போய் நான் இந்த மண்ணில் வந்து பதவி ஏற்று ப்ரமோஷன் ஆகி நான் வந்திருக்கேன், நான் இந்த ஊரில் கொஞ்ச நாளைக்கு இருக்க போகிறேன்னு சொல்லி அந்த சிவன்கிட்ட போய் சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம்தான் அந்த தலையில் வந்து கிரீடம் சூடுவாங்களாம். அப்படி கிரீடம் சூடுனா தான் அந்த கோவிலில் அங்கே இருக்க முடியுமா, இல்லாட்டி அங்கே இருக்க முடியாதான். அதனால தான் மதுரை ஆண்ட மீனாட்சி அது. அப்போது அந்த நாட்டில் நம்ம ஒரு பர்மிஷன் அனுமதியோடு தான் அங்கே வாழ முடியுமா. இப்படியெல்லாம் இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது. வாழ்க்கையில் மதுரை போனீங்கன்னா எல்லாரும் ஒரு முறை அங்கே போய் பார்த்துட்டு வாங்க. இந்த அதிசயம் அந்த கோவிலில் இருக்குது. இன்னும் அந்த கோயிலில் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இன்னும் தினமும் ஒரு பதிவு உங்களுக்கு கொடுத்துட்டு வரேன், நீங்கள் செய்துட்டு வாங்க. இதெல்லாம் ஆதிகால பரிகார புத்தகத்தில் இந்த உலகத்துக்காக நிறைய சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன். 1736 பரிகாரம் கொண்ட ஒரு புத்தகத்தை வடிவமாக அமைச்சு உலகத்துக்கு சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன். இது வீட்டுக்கே எல்லாத்துக்கும் வருது. அதே போல் நம்மளை சந்திக்கணும், ஜோதிடம் பிரசன்னம் ஜாதகம் பார்க்கணுன்னா நம்ம ஆன்லைன் மூலமாகவும் ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் பக்கத்திலே நம்மளோட ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனி ஞாயிறு திங்கள் இந்த 3 தினங்கள் நம்ம சென்னையில் ஜாதகம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் நம்ம திருப்பூரில் பூலுவப்பட்டி சிக்னல் பக்கத்தில் நம்மளோட அலுவலகம் இருக்குது. அங்கே வந்தாலும் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். பார்த்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு அசுர வளர்ச்சிக்கு உங்களை கொண்டு போகணும் என்று சொல்லி அடியேன் சுப மாரிமுத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.